சேலம் வந்துட்டாங்க. கிள்ளனூர் வாங்கண்ணே.
ஹலோ ஹலோ அண்ணா, கிள்ளனூர் கொஞ்சம் வேகமா உள்ள வந்துருங்க. உங்க ஆப்போனன்ட் வந்துட்டானே. இதுவே உங்களுக்கான இறுதி அழைப்பு. 2 or third raid. போடும் வீரருக்கு தேர்ட் ரைடு. புள்ளிகளை எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா என பொறுத்து இருந்து பார்ப்போம். சார் உள்ள வந்துருங்க. கிள்ளனூர், இதுவே உங்களுக்கான ஒரு இறுதி அழைப்பு. டைம் அவுட். அறப்படி ஸ்கோர் சொல்லுங்க. இலுப்பூர் 5 வெற்றி புள்ளிகளும் செங்குறிச்சி 3 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் தொடரும். 2 புள்ளிகள் முன்னிலையில் இலுப்பூர். சார் உள்ள வந்து
அண்ணே கிள்ளனூர் அண்ணே தயவு செய்து உள்ள வந்துருங்க, இல்லைன்னா ஸ்கிராட்ச்.
யோ செல்லு டிஸ்பிளே போய் வச்சியா? டெல்லு டிஸ்பிளே போச்சு எனக்கு.
சுவிட்ச் ஆஃப் பண்ண அந்த நம்பரோடா
ஏ அந்த ஒன்னொன்று வீட்டில் இருக்கேன்.
நம்பர் சொல்லு. எது சுவிட்ச் ஆஃப் பண்ணது? இது உடஞ்சது நம்பர் சொல்லு.
நம்பர் அந்த எங்கள் அம்மா நான் வச்சுருப்பேன்ல
எப்போ முடிஞ்சு டிஸ்பிளே?
அட நேற்று வந்தேன்.
கடைசி 05 68 05.
ஆ அதான் இங்கே வந்தேன், நல்லா தான் நோண்டி தந்தேன். சார்ஜை போட்டு உட்காந்தா பார்த்தா கோடு வந்துச்சு. இப்போ முடிஞ்சு சொல்லி.
அண்ணே மழை வந்துகிட்டு இருக்கு. கிள்ளனூர் கொஞ்சம் உள்ள வந்துருங்க. Third raid, 2 or third raid. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 5-5. இருவருக்கு ஒருவர் எவரும் சலித்தவர்கள் கிடையாது.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 5-5. அண்ணா அடுத்த ரவுண்ட் அறிவிச்சிருக்கேன். இலுப்பூர் 9, செங்குறிச்சி 5. 4 புள்ளிகள் முன்னிலையில் இலுப்பூர்.
லைவ் வரல. ஆ
இலுப்பூர் 12 புள்ளிகளும் செங்குறிச்சி 5 புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். 7 புள்ளிகள் முன்னிலையில் இலுப்பூர். அண்ணா அடுத்த ரவுண்ட் அறிவிச்சிருக்காங்க.
ஆட்டம் கடைசி 3 நிமிடம். Last 3 minutes of play.
இந்த கஷ்டம் ஐயா.
செங்குறிச்சி 7 புள்ளிகளும் இலுப்பூர் 12 புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் தொடரும். செங்குறிச்சி 9, இலுப்பூர் 12. 3 புள்ளிகள் முன்னிலையில் இலுப்பூர்.
அடுத்து மாத்திராம்பட்டி வீரப்பூர் ரெடியா இருந்துங்கண்ணே.
அண்ணே மாதராம்பட்டி
மாத்திராம்பட்டி இலுப்பூர் ரெடியா இருந்துங்கன்னா மாத்திராம்பட்டி இலுப்பூர்.
தேர்ட் ரைட். பாட வீரருக்கு தேர்ட் ரைட். அந்த அவுட்ல எல்லாம் உட்காந்துருங்க. ரெண்டு டீம் அவுட்ல கீழே உட்காந்துருங்க. கோச்லாம் தள்ளி நிற்கிறேன். அவுட்ல மட்டும் கீழே உட்காருங்க. உங்களை தொட்டா பாயிண்ட் கொடுத்துருவாங்க. அவுட்ல மட்டும் உட்காருங்க. மத்தெல்லாம் தள்ளி நிற்கிறேங்க.
ரெண்டு போட்டின்னா வாழ்க்கை இருக்கு. இதுக்கு மேல எங்க
செங்குறிச்சி 10, இலுப்பூர் 13. ஆட்டமுடிய கடைசி 1 நிமிடம். தற்போது நடந்த ஆட்டத்தை இலுப்பூர்.
செங்குறிச்சி கேப்டன்.